ரசூலுல்லாஹ் சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய hadith, நபி அவங்கள்ட்ட ஒரு மனிதர் வந்து கேட்கிறார். எதுக்கு அனுமதி கேட்கிறாருண்டா, ஜிஹாதுக்கு போறதுக்கு. அதாவது உலகத்திலே ஒரு சிறந்த ஒரு அமல் இருக்குமாக இருந்தால் ஜிஹாத் தான். அதை விட வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா தன்னை உயிரை ஒருத்தன் அர்ப்பணம் வச்சு போற இடம் அது. அதுக்கு பிறகு மீண்டு வரமாட்டார், ஷஹீதாக கூடலாம் அல்ல திரும்பி வரலாம். ஆனால் அப்படி அதை ஷூர் பண்ண முடியாத ஒரு கட்டம். அந்த ஜிஹாதுக்கு போறதுக்கு அனுமதி கேட்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அஹய்யுன் வாலிதா, உங்களுடைய பேரண்ட்ஸ் மாதிரி உயிரோடு இருக்காங்களா, அவங்க இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்களா? கால நஅம், ஆமாண்டார். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபஃபீஹிமா ஃபஜாஹித், அவங்க ரெண்டு பேருக்காக நீ ஜிஹாத் செய். சுப்ஹானல்லாஹ், அவங்க ரெண்டு பேருக்காக நீ ஜிஹாத் செய் அப்படின்னு அர்த்தம், அவங்களுக்காக உன்னை அர்ப்பணித்து வாழண்டா. எந்த இடத்துல islam வச்சிருக்கேன்னு பாருங்க பேரண்ட்ஸ். இன்னைக்கு இது நான் ஷோர்ட்டா சொல்லிட்டு போறேன். ஆனா இன்னைக்கு பேரண்ட்ஸை உணராத சமூகம். இன்னைக்கு எத்தனையோ பேரண்ட்ஸ் இன்னைக்கு எல்டர்ஸ் ஹோம்ல வைத்திருக்கிறாங்க. சில பேரண்ட்ஸ் ரோடுகளில் பிச்சை எடுக்க விட்டுருக்கிறாங்க, ஆங்காங்க பிச்சை எடுத்து திருறாங்க. இன்னைக்கு எத்தனையோ பேரண்ட்ஸ்மார்கள் அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா கௌரவ பிச்சையோடு வாழ்றாங்க. வெளியில பிள்ளைகிட்ட கேட்க இயலாது, மற்றவங்கள்ட்ட தன்னுடைய மெடிக்கலுக்காக, தன்னுடைய நோய்க்காக, தன்னுடைய பசிக்காக, தன்னுடைய தேவைக்காக இன்னும் ஒருத்தர்ட்ட கையேந்துறாங்க. குடும்பத்தில் யாரும் பார்க்கறதில்ல, கௌரவ பிச்சையாக வாழ்றாங்க. சில வீடுகளில் தாய் தகப்பன் நம்முடைய வீட்டுடைய ஆயாவாக, அக்காவாக, ஐயாவாக அப்படி வீடுகளில் முடங்கி போயிருப்பதை பார்க்கிறோம். வீட்டு வேலைகளுக்காக தன்னுடைய தாயையும் தந்தையையும் பயன்படுத்தக்கூடியவர்கள் இன்றைக்கு சமூகத்தில் இருந்து கொண்டிருக்கிறாங்க. இது இன்றைக்கு மாடர்ன் கல்ச்சர் என்ற பெயரால் இன்றைக்கு எத்தனை இடங்களில் தாய் தந்தைகள் அவமதிக்கப்படுவதை பார்க்கிறோம். கண்ணியமான சோர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு உலகத்திலேயே சிறந்த ஒரு நட்பு வேணுமாக இருந்தால், நம்மெல்லாம் நட்பு வைக்கிறது நல்ல முறையில் உறவு வச்சு நல்லா சந்தோஷமாக பழகுற எனக்கு நிறைய நட்பு இருக்கு. இதில் ஆக உயர்ந்த நட்பு யார் தெரியுமா? உங்களோட தாய் தான். உங்களோட தாய் தான். ரசூலுல்லாஹ் திருப்பி திருப்பி அவர் கேட்கிறார். ரசூலுல்லாஹ் திருப்பி திருப்பி மூணு தடவை தாயை சொல்லிவிட்டு நாலாவதா சொன்னாங்க உங்களுடைய தந்தை என்றார். அப்போ உலகத்திலே ரெண்டை தவிர வேற ஒன்றும் இல்லை சகோதரர்கள். நம்முடைய தாயையும் தந்தையும் விட ஒரு மிகப்பெரிய ஃப்ரெண்ட்ஷிப்பாக நம்ம அழகாக அன்பாக லவ் பண்ணக்கூடிய ஒரு ஆட்கள் இருக்குமெண்டா அவங்க ரெண்டு பேரையும் விட வேற ஒருத்தரும் இல்லைன்னு நம்ம கருதணும். இன்னைக்கு யாரெல்லாம் நம்ம நேசித்து கொண்டிருக்கிறோம், நம்முடைய தாய் தகப்பனை எப்படி இருக்கிறாங்க, அவங்க நம்மளை எவ்வளவு இரக்கத்தோட வளர்த்திப்பாங்க. ஆனால் இப்ப அவங்க உசுரோடு இல்லை என்றால் நமக்கு எவ்வளவு கவலை வருகிறது. கண்ணியமான சோர்களே, ஆனால் உயிரோடு நம்ம இப்பொழுது நம்முடைய தாய் தந்தை இருக்கிறார்கள் என்றால் அவர்களை எந்த இடத்தில் வச்சு பார்க்க வேண்டும் என்பதை islam சொல்கிறது.